மொத்தம் 64 கேஸ் தேவராஜ் மேலேயும் சூர்யா மேலேயும். இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க. நீங்க கூப்பிட்டு அனுப்பினா யாரா இருந்தாலும் சரி உங்க முன்னாடி வந்தாகணும். நீங்க பார்த்து சொல்றதுதான் தீர்ப்பு. கோர்ட் என்ன சொன்னாலும் நீங்க வைக்கிறதா சட்டம். எல்லாத்துக்கும் நீங்க தான் நீதிபதி. உங்க வீடு தான் கோர்ட்.
இல்லாம இங்க கிடையாது, பொல்லாப்பு நம்ம நெருங்காது.
கோபத்தை ரோஷத்தை விட்டு நிக்கிற ஆளுங்க நாங்க இல்ல. எங்க அப்பன் பாட்டன் பூட்ட மாதிரி தான் நாங்களும். நாளைக்கு என் பிள்ளையும் அப்படிதான்.
சாத்திரங்கள் சடங்குகள் எல்லாம் சாரமில்லா வாசகமல்ல, மாத்துவது எளியது அல்ல, மனம் மயங்கியாவதும் இல்லை, மாத்துவது.
தமிழ்நாட்டு சிங்க தமிழம் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு. ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதிலே வரலாற வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ பாரு. சொன்னா சொன்ன சொல்லில் சத்தியம் அணிப்பாரு, நின்னா நின்ன இடம் நிச்சயமா ஜெயிப்பாரு. ஏசரி சமுத்திரமே எங்க வீதியில கைவீசி வாரத போல் தவசி ஐயா வாராரு.
வம்சத்துல ஒருத்தன் கூட கோடை இல்லடா, ஐயா வாழும் மண்ணுல யாரும் இங்கே ஏழை இல்லடா. பரம்பரையா அள்ளி தந்த வாரம் தலைமுறையா.